ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கம். THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்றாடம் வாழ்க்கையில் எங்களுடைய மனதையும் உடலையும் நாங்கள் ஒரு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு யோகாசனம் மிக முக்கியம். யோகாசனத்துக்கு நிறைய வரைவிலக்கணங்கள் உலகளாவிய ரீதியில் சொல்லப்படுது, உங்களுக்கும் தெரியும். நல்ல நிலைகளை கொண்டு வரக்கூடிய நிலைகள் yoga நிலைகள் என்று கூட என்னுடைய அர்த்தத்தில் ஒரு நிலையை எடுத்துக்கொள்ளலாம். இந்த yoga நிலையை பற்றி பேசும்போது, யோகாசனம் சம்பந்தமாக பேசும்போது, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாபகம் இருக்கின்றது, இந்தியாவினுடைய புதுடில்லியில் வந்து ஆசிய இரண்டாவது சாம்பியனுக்கான yoga போட்டிகள் நடைபெற்றிருந்தது. அது தொடர்பான விவரங்கள் yoga நிலை சம்பந்தமாக மேலதிகமாக முழுமையான விவரங்களோடு எங்களோடு இணைந்து கொள்கின்றார் இலங்கைக்கான யோகாசன சம்மேளனத்தினுடைய தலைவர் ஆரோக்கியசாமி ராஜ்குமார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
yoga நிலையில் இருக்கவங்க எப்பயுமே ஆரோக்கியமாக இருப்பாங்க, உங்களுடைய சிரிப்பிலே விளங்குது. ஸோ இன்றைய தினம் உங்களோடு இணைந்திருக்கல எங்களுக்கும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலங்கை yoga சம்மேளனத்தினுடைய தலைவராக இருக்கீங்க. கடந்த நான் சொன்னது போல் இருபத்தி ஐந்தாம் தேதி நீங்களும் புதுடில்லிக்கு போயிட்டு வந்திருந்தீங்க. அங்கே நடைபெற்ற அந்த போட்டி சம்மந்தமாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
ஓகே, ஆசியாவின் இரண்டாவது யோகாசன போட்டிகள் வந்து புதுடில்லியில் காந்திஜி உள்ளக அரங்கில் நடைபெற்றது.
உள்ளக்காரங்களா? ம்
இந்த போட்டியில் இருபத்தொரு நாடுகள் பங்கு பெற்றிருந்தது.
ம்
இருபத்தொரு நாடுகள் உலகளவில் நடைபெற்றதோடு நிறைய மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த மாணவர்களின் முன்னேற்றத்துக்காக இந்த யோகாசனத்தை இன்னும் ஆரோக்கியமாகவும் மக்களை ஆரோக்கியமாகவும் அவர்களின் வாழ்க்கையை விழிப்புணர்வுக்கு கொண்டு வரும் வகையிலும் போட்டிகள் வந்து நடைபெற்றது.
ம் ம்
இந்த போட்டிகளில் வந்து எமது மாணவர்களும் நாங்களும் கலந்து கொண்டதுக்கு மிக பெருமிதம் அடைகிறோம். கடவுளின் ஆசீர்வாதம் கிடைத்தது என்று நாங்கள் நினைத்து கொள்கிறோம். ஏனென்றால் இந்த போட்டி வந்து இந்திய அரசாங்கம் மற்றும் ஏசியன் ஆசிய யோகாசனா, வேர்ல்டு யோகாசனா, உலக யோகாசனா மற்றும் பாரத் யோகாசனா இந்த நான்கும் இணைந்து நடாத்தியிருந்தார்கள்.
ம்
மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது இந்த போட்டிகள்.
நிச்சயம் நிச்சயமாக சொல்லும்போது இருபத்தோரு நாடுகள்னு சொல்லும்போது நான் நினைக்கிறேன் நூற்றி எழுபதுக்கும் அதிகமான வீரர்கள் இதில் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. நம் நாட்டினுடைய யோகாசன தலைமைத்துவ பொறுப்பில் இருக்கீங்க. நம் நாட்டிலிருந்து எத்தனை பேர் இந்த போட்டிக்காக சென்றிருந்தார்கள்?
நம் நாட்டிலிருந்து பதிமூன்று நபர்கள் வந்து இலங்கையர் சார்பாக போட்டியில் ஈடுபட்டிருந்தார்கள்.
ம்
இவர்களுக்கான அனைத்து விதமான வசதிகளும் அங்கே அவர்களால் செய்து கொடு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்திய அரசாங்கம் மற்றும் ஆசிய யோகாசனம், உலக யோகாசனா, பாரத் யோகாசனா இவர்கள் இணைந்து எங்களுக்கான தங்குமிடம் வசதி, உணவு அனைத்தும் விதமாக அங்கு சென்றிருந்த எமது அணியின் கோச், மற்றது தலைவர், பயிற்சிவிப்பாளர், கேப்டன், இப்படியான எல்லோருக்கும், மற்றது பேரண்ட்ஸ் எல்லோருக்கும் ஒரு மிகவும் வரவேற்பு என்று நம்மளுக்கு சொல்ல முடியாது.
ம் ம் அணித்தலைவர்கள். ம்.
ஒரு விருந்தினரை வர கவரும் வகையில் வரவேற்புகள் செய்யப்பட்டிருந்தன.
கவனிப்பது ம்.
அனைத்து விதமான சேவைகளும் அவர்களால் எங்களுக்கு எங்களால் உணர முடியாத அளவுக்கு உன்னதமான ஒரு சேவையை அவர்கள் வழங்கியிருந்தமைக்கு நாம் இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய நாட்டின் மக்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்து கொள்கிறேன் இந்த தருணத்தில்.
நிச்சயமாக யோகாசனம் அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் நானும் இலங்கையில் பிறந்து வளர்ந்து கதைத்து கொண்டிருந்தாலும் உலகளாவிய ரீதியில் யோகாசனம் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடிய நாடு அது கண்டிப்பாக இந்தியாவாக இருக்கும்.
இந்தியா.
இந்தியா ஞாபகத்துக்கு வந்தால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய உருவமாக இருக்கிறார். நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்வுக்கு கூட அவர் சிறப்பு விருந்தினராக வருகை தர இருந்தார் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வர இருந்தார்.
ம்.
இந்தியாவின் தற்போதைய சூழ்நிலை காரணமாக வரவில்லை.
ம்.
இருந்தாலும் எதிர்வரும் காலங்களில் நடைபெறும் நிகழ்வுகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் குருஜி பாபா ராம்தேவ் அவர்கள் அங்கே வந்திருந்தார். அவரோடு சேர்த்து அவர் அணியின் தலைமையிலே இந்த செயல்பாடுகள் அனைத்தும் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் பல அரச தலைவர்கள் வந்து இதுக்கு வந்து கர கலந்து சிறப்பித்தது வந்து சிறப்பு அம்சமாக இருக்குது. அதோடு சேர்த்து Yogasana Bharat, Asian Yogasana, world Yogasana, Indian youth ministry இதில் கலந்து சிறப்பித்தது மிகவும் வந்து ஒரு அபூர்வமாக இருந்தது இந்த நிகழ்வு.
ம். சில நேரம் இந்த yoga வை வந்து அரசியல் ரீதியாக லாபம் தீட்டுவதற்காக சில கருத்துக்கள் சொல்கின்றார்கள், வேறு கோணம். அதை நாங்கள் ஒரு ஓரமாக தள்ளி வைத்தாலும் இலங்கையில் வந்து இருந்து நீங்கள் பதிமூன்று யோகாசனத்தில் பயிற்சி பெற்றவர்களை நீங்கள் அழைத்து கொண்டு போனீங்க.
அழைத்துக்கொள்கிறோம்.
நீங்கள் இதில் போகும்போது அழைத்து கொண்டு போகும்போது ஒரு ஒரு தனிப்பட்ட கருத்தாக கூட இருக்கலாம், யோகாசனம் ஏதேனும் ஒரு மதம் சார்ந்து இல்லைன்னு சொன்னால் ஒரு இனம் சார்ந்து தெரிவு செய்யப்படுகிறதா, இல்லைன்னு சொன்னால் அந்த போட்டியாளர்களை எப்படி தெரிவு செய்கிறீங்க?
உண்மையிலேயே நாங்கள் கூட அங்கே செல்லும் பொழுது நினைத்திருந்தோம், எம் அவர்களுக்கு பதக்கங்கள் வென்று கொள்ள முடியுமா, எமக்கு எதுவும் கிடைக்குமா அப்படி என்றதை நாங்கள் நினைத்திருந்தோம்.
ம் ம்
எம் அவர்களை அங்களது அவர்கள் அவர்களின் விருந்தினர்களாக உபசரித்ததும் எம் அவர்களுக்கு எல்லாம் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது பதக்கங்கள் வந்து நாங்கள் வென்றிருந்தோம்.
ம் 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 ம்
எங்களால் தங்க பதக்கம் வெல்ல முடியாமல் இருந்தது.
ம்
காரணம், இலங்கையில் போதிய அளவு உடற்பயிற்சிக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
மாணவர்கள் தங்களது பணங்களை செலவினம் செய்தே அவர்கள் போட்டியில் பயிற்சி எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டும்.
ம்
அதேபோல் ஆசிரியர்களும் தங்களது சொந்த செலவுகளிலே தங்களது பயிற்சிகளை எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த மட்டிலும் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து விதமான பயிற்சிகளும் ஆசிரியர்களுக்கு தேவையான அனைத்து விதமான உபகரணம் பயிற்சி எல்லாமே இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது.
ம் ம்
எமது அரசாங்கத்தால் உதவிகள் கிடைப்பது வந்து அரிதாக இருக்கிறது.
ம்
அதற்கான நடவடிக்கை எமது அரசாங்கமும் எமது அமைச்சர்களும் முன்னெடுப்பார்கள் என்றால் இது இன்னும் வருகிற காலத்தில் யோகாசனம் என்பது ஒரு விளையாட்டாக மாறி எல்லா பாடசாலைகளிலும் எல்லா இடங்களிலும் செய்யக்கூடிய ஒரு விளையாட்டாக மாறும்.
உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
அதே போன்று மாணவர்கள் வந்து ஒலிம்பிக் கிண்ணங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். அதற்கு இந்திய அரசாங்கம் மிகவும் கடின் கடினமாக, அதுவும் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து பாரத பிரதமர் அவர்கள் வந்து இதில் வந்து ஒரு முக்கிய கண்ணோட்டமாக
ம்.
ஒலிம்பிக்குள்ளே இந்த யோகாவை கொண்டு போக வேண்டும் என்பதற்காக எல்லா நாடுகளையும் கை நோ கை கோத்து வரும்படி அழைத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
மிகவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இதற்கான வேலை திட்டங்களை செய்வது நம் கண்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு உள்ளத்தையும் உடலையும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கக்கூடிய yoga ஆசிய போட்டிகளுக்குள் கொண்டு போகக்கூடிய மாற்றப்பட்ட ச சந்தர்ப்பம் இது. எப்படி இது மாறினது? சாதாரண ஒரு தியாக நிலையாக இருந்தது.
இது மாறு மாறுவதற்கான முக்கிய காரணம் இன்றைய நிலையில் வந்து பாரம்பரிய கலைகள் வந்து அழிவடைந்து வருகின்றன.
ஆ ஆ
பாரம்பரிய கலைகள் வந்து அழிவடைந்து வருகின்ற நிலையில் பாரம்பரிய கலைகளை எப்படி நாம் உயர்த்தி கொள்வது அப்படியான யோசனையை முன்வைத்து அதற்கான பேச்சுவார்த்தைகளிலே yoga கலை வந்து ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ்குள்ளே கொண்டு வந்தால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இலகுவான வேலைவாய்ப்பு, அதே போல் வருமானம் பெறுவது, பயிற்சிகளில் ஈடுபடுவதற்கு பாடசாலைகளே அதற்கான ஏற்பாடுகளை செய்வது, இப்படி போன்ற எல்லா விடயங்களுமே இலகுவாக இருப்பது என்பது நாம் அறிய தெரியக்கூடியதாக இருக்கிறது.
ஆ
அப்படியான ஒரு சூழ்நிலையிலேயே இவர்கள் யோசித்து ஒரு முடிவு எடுத்தனர், ஏன் யோகாசனத்தை நாம் விளையாட்டாக கொண்டு வரக்கூடாது அப்படின்னு.
ஆசிய போட்டிகளுக்கு
அப்படியான ஒரு முடிவை எடுக்கும் பொழுது yoga என்பதை முழுவதும் yoga என்பதை இது இங்கே இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து யோகம், இன்னொன்று வந்து யோகாசனம்.
ஆஹா. ம்.
யோகாவில் இருக்கும் யோகாசனத்தை மாத்திரம் இவர்கள் எடுத்து யோகாசனத்தை வந்து விளையாட்டாக மாற்றுவதற்கான முயற்சி செய்திருக்கிறார்கள். அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.
ம்.
ஏன்னா இன்றைய மாணவர்கள் வந்து அவர்களுக்கு பரிசல்களும் உற்சாகமும் எவர்கள் வழங்குகிறார்களோ அங்கே மாணவர்கள் வந்து உற்சாகமாக சென்று கொண்டிருப்பதை நாம் கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சந்தோஷமாக அந்த விளையாட்டை ஏற்றுக்கொண்டு விளையாடக்கூடிய ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இப்படி யோகாசனமும் மாறும் பொழுது மாணவர்கள் வந்து அதிகமாக இந்த யோகாசனத்திலே ஈடுபடக்கூடிய அதிகளவான வாய்ப்பு இருக்கிறது. அதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
ம்.
அதற்கான செயல் திட்டங்கள் கூட நான் இன்று செய்து கொண்டிருக்கிறேன்.
yoga யோகாசனம் இரண்டாக பிரித்து தான் போட்டிகளுக்கு தெரிவு செய்யப்படுகின்றார்கள் சொன்னீங்க. ஆசிய சாம்பியன் போட்டிக்கு இரண்டாவது முறையாக சென்ற போது வயதுக்குட்பட்ட வயது எல்லை அடிப்படையில் இல்லைன்னா பிரிவுகள் அடிப்படையில் அழைத்து சென்றீர்கள் எப்படி?
ஆமாம், தற்போது வந்து நான்கு பிரிவுகள் கொண்டு வந்தது இது.
ம்.
ஒன்று வந்து பத்து வயதிலிருந்து பதினெட்டு வயது மட்டும், பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தெட்டு வயது மட்டும், இருபத்தெட்டு வயதிலிருந்து முப்பத்தெட்டு வயது, முப்பத்தெட்டு வயதிலிருந்து நாற்பத்தஞ்சு, இப்படியான ஒரு நாலு பிரிவுகள் தான் இங்கே இருக்கிறது.
ம். ம்.
பிரிவுகள் நாலு பிரிவுகள் மாத்திரம்தான். வருங்காலத்தில் இந்த பிரிவுகள் வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
வாய்ப்பு இருக்கு. ஆ.
அதற்கான யோசனையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எமது ஆஸ் ஏசியா யோகாசனா, வேர்ல்டு யோகாசனா, பாரத் யோகாசனா அவர்களின் எமது முக்கிய குழு கூட்டத்திலே நாங்கள் அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதை வந்து அறிய தருகிறோம்.
ம்
அவர்கள் அதற்கான மாற்றங்களை வந்து செய்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். காரணம் என்னென்றால், வெளிநாட்டில் இருந்து வரும் நபர்கள் வந்து அங்கே எந்தவித உபாதைகளுக்கும் உட்படக்கூடாது என்பதற்காகவே இவர்கள் வந்து இந்த கால அடிப்படை செய்திருக்கிறார்கள். மிகவும் பத்து வயதுக்கு குறைவான மாணவர்களை எடுக்கும் பொழுது அங்கே அவர்களுக்காக தனியான தங்குமிடம் வசதி, அதே போல் அவர்களுக்கு ஒரு நாள் முழுவதும் நடக்கக்கூடிய போட்டிகளாக இருந்தால் அங்கே தொடர்ந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு இருக்குமா, அப்படியான யோசனைகள்னால்தான் எமது அனைத்து நாடுகளின் ஒத்துழைப்பு வாக்களிப்பின் மூலம்தான் இவைகள் தேர்வெடுத்து செய்யப்படுகிறது. எந்த ஒரு முடிவுமே தனிப்பட்டு குழுவால் நியமிக்காமல் பொதுவாக ஒரு வாக்கெடுப்பு எடுக்கப்பட்டு தான் இவை அனைத்துமே நடைபெறுகிறது.
ம் ம்
அது ஒரு மிகவும் சந்தோஷமான விஷயம். ஏனென்றால் எல்லோருடைய கவனத்தையுமே ஈற்றுதான் அங்கே எல்லா வேலைகளும் செய்யப்படுகிறது.
இந்த விடயத்தை செய்கிறீங்க. சரி, yoga யோகாசனம் என்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கிறது. ஆசிய போட்டிகளில் இங்கிருந்து சென்று பதக்கங்களை வென்று வரக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கின்றோம். உங்களிடம், நீங்கள் அதில் தலைவராக இருக்கின்றபடியால் நான் உங்களிடம் கேட்கிறது, இலங்கையில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினரிடம் இந்த yoga யோகாசனம் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறது, குறைந்திருக்கிறதா, அதில் ஒரு வளர்ச்சி இருக்கிறதா, இல்லாட்டி நீங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்குது?
உண்மையிலேயே எதிர்பார்த்த அளவு இவ்வளவு சீக்கிரமாக இப்படியான ஒரு வெற்றிகரமான பாதையை நோக்கி என்னால் செல்ல முடியும் என்று நான் அறியவில்லை.
ம்
காரணம், இதற்கு முன்னால் நடந்த போட்டியில் கூட இலங்கையிலிருந்து ஒரு நபர்கள் கூட செல்லவில்லை.
ம்
காரணம் என்னவென்றால் இலங்கையில் எவருமே அறிந்திருக்கவில்லை இப்படியான ஒரு போட்டியின் மூலம் யோகாசனம் ஏசியன் கேம் இல்லாட்டி ஒலிம்பிக் கேமுக்குள்ளே போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்துச்சு.
ம்
ஆனால் இப்பொழுது வந்து உறுதியாக எம்மவர்களூடாக மேடையிலேயே பேசக்குள்ள அவங்களோட ஸ்டேட்மெண்ட் காமிச்சு பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
அதே போல் அவங்களோட ஒவ்வொரு அமைச்சர்மாரும் சொன்னதும் வந்து இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக இந்த ஏசியன் கேம் இதுக்குள்ளே கொண்டு போயிடுவோம் அப்படின்னு.
ம்
அதே இலங்கையில் இல்லை, உலக நாடுகள் மத்தியில் கொண்டு போயிடலாம் அப்படின்றது.
இலங்கையில் ஆ ஆஹா இல்லை, அமைச்சர்கள் என்று சொல்லும்போது நான் கேட்டேன்.
இல்லை இல்லை இந்திய அமைச்சர்கள் அங்கே நடந்த பரிசளிப்பு விழாவில் பலங் பங்கேற்ற இந்திய அமைச்சர்கள் கூறியிருந்தது எம்மால் கேட்கக்கூடியதாக இருந்தது.
ஆ அதான். ம்
அதே போல் நீங்கள் கேட்டிருந்தீங்கள் முதல் ஒரு கேள்வி ஒன்று, இது மத சம்பந்தப்பட்ட விடயம் சம்பந்தமாக ஒரு கேள்வியை கேட்டிருந்தீங்கள்.
ம் ம்
அப்போ அந்த கேள்விக்கான பதில் நான் கூறுகிறேன். அங்கே வந்து இலங்கை, இந்தியா, அதே போல் பங்களாதேஷ், ஹாங்காங், அதே மாதிரி ஹாங்காங், அதே போல் இஸ்லாமிய நாடுகளும் இஸ்லாமிய மாணவ மாணவிகளும் தங்களது கலாச்சார உடையில் தங்களது கலாச்சார உடையிலே போட்டியில் பங்கு பற்றிய சில தருணங்களை நாங்கள் பார்த்திருந்தோம்.
பங்கு ம் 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 பங்கு பெற்றவர்கள். ம்
அவர்கள் பதக்கங்கள் வெல்லும் கொடு பொழுது கலாச்சார உடைகளிலே பதக்கங்களை வாங்குவதையும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அவை நீங்கள் வந்து Facebook, Instagram இதுகளில் வந்து Bharat Yogasana, Asian Yogasana, world Yogasana இப்படி போன்ற இதுகளில் போயிட்டு இல்லாட்டி வெப்சைட்டில் கூட Bharat Yogasana, Asian Yogasana, world Yogasana இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கு அதற்கான வீடியோஸ், ஃபோட்டோஸ், ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறது. உங்களால் கண்காணிக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா நபர்களுக்கும் அமெரிக்காவிலிருந்து கூட மூன்று நபர்கள் வந்திருந்தாங்க. அவர்கள்ட்ட போட்டியாளர்கள் இல்லை. இது முதல் தடவை என்றதுக்காக போட்டியாளர்கள் இல்லை.
ம்
இந்த முறை அமெரிக்காவும் இதுக்குள்ளே இணைஞ்சி இருந்துச்சு.
ம்
அப்போ அடுத்த நடக்கிற போட்டிகளில் வந்து அவங்களோட மாணவர்களும் பங்கு பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு கடைசியாக நடந்த குழு தலைவர்களுக்கான கலந்துரையாடலின் போது
நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இஸ்லாமிய மதம் சார்ந்த உறவுகளும் வந்து இந்த யோகாசன பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருந்தாங்கன்னு சொல்லி. நான் உங்களை இன்று நான் சந்திக்க போகிறேன் நேர்காணல்னு சொல்லும்போது நானும் கொஞ்சம் தேடி பார்த்தேன். நீங்கள் சொன்னது போலவே வந்து புகைப்படங்கள், காணொலி நானும் பார்த்தேன். அதை பார்க்கும்போது மேலதிகமாக ஒரு விடயம் பார்த்தேன். முப்பத்தி ஆறாவது உலக சாம்பியன் yoga போட்டி வந்து நம்ம நாட்டில் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக தெரிஞ்சு கொள்ளலாமா?
ஓ இலங்கையில் கண்டியில் வந்து postal hall, Kandy main postal hall, பிரதான போஸ்ட் ஆஃபீஸ் தபால் இதில் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை முப்பத்தாறாவது உலக கோப்பைக்கான போட்டிகள் நடைபெறுது.
ம் ம் தபால் அலுவலக மண்டபத்தில். ம்
இந்த தருணம் வந்து மிகவும் இது வந்து முதல் தடவை கோப்பை அப்படிங்கிறது வந்து முதல் தடவை, உலக கோப்பை அப்படிங்கிறது வந்து முதல் தடவை அர்ஜென்டினாவில் நடைபெற இருந்த இந்த போட்டி வந்து இன்டர்நேஷ்னல் yoga ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் அவர்களோட பரிந்துரையின் அவர்களோட ஆசீர்வாதத்தின் கீழ்தான் இது நடைபெறுது.
ம்
காரணம் ஆசீர்வாதம் என்று நான் சொல்லுவது, இலங்கையில் வந்து யோகாசனம் வந்து ஒரு பின்தங்கிய நிலையில் இருக்கும் பொழுது எமக்கு உதவி செய்து எம்மை ஊக்குவிக்க வரும் நபர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்பது அது கௌரவத்தால் அந்த வார்த்தையை வெளியிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா கௌரவம். ம்
ஏனால் எங்களால் இப்படியான சாதனைகள் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள் இருந்துச்சு.
ம்
ஆனால் எங்களாலும் இப்படியெல்லாம் பண்ண முடியும், இன்னும் சாதிக்க முடியும், எங்களோட மாணவர்களுக்கும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற உறுதியான நிலையில் இப்பொழுது நான் இருக்கிறேன். காரணம் என்னன்னா, அடுத்து நடக்கிற எல்லா உலக ச போட்டிகளிலும் தங்க பதக்கங்களை வெல்லக்கூடிய நிலைக்கு எமது மாணவர்களுக்கான பயிற்சி திட்டங்களை வ வழங்குறதுக்கு இந்திய அரசாங்கமும் எமது பாரத் yoga அமைப்பும் ஏசியன் yoga இவங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு தேவையான அவ்வளோ உதவிகளையும் செய்து தருவதாக கூறியிருந்தார்கள்.
நிச்சயமாக.
நடந்து முடிந்த இந்த போட்டிக்கு கூட இல்லை இந்தியாவிலிருந்து எங்களோட இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு ட்ரெயினர், ஸ்பெஷல் பயிற்சிப்பாளர், அவர் வந்து எல்லா நாடுகளிலும் சென்று போட்டிகள் நடத்தும் ஒரு நபரை, ஓகே டாக்டர் நிரஞ்சன் மூர்த்தி அப்படிங்கிறவரை வந்து அழைச்சிருந்தாங்க, அனுப்பியிருந்தாங்க.
ம் பயிற்சிப்பாளர் ம் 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 ம்
காரணம், எங்களோட மாணவர்களுக்கு வந்து ஒழுங்கான பயிற்சி திட்டம் வழங்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வேண்டுகோளை ஏற்று டாக்டர் நிரஞ்சன் சார் அவர்களை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த அனுப்பியிருந்ததுக்கு பாரத் yoga அமைப்பின் தலைவர், செயலாளர், அதே போல் வேர்ல்டு யோகாசனா தலைவர், செயலாளர், அந்த குழு, மற்றது ஏசியன் yoga தலைவர், செயலாளர், இவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
ரைட்டு. நீங்கள் போட்டிக்காக பதிமூன்று பேர் நான் நினைக்கிறேன் ஆசிய இரண்டாவது யோகாசன போட்டிக்கு இந்தியாவுக்கு புதுடில்லிக்கு போயிருந்தீங்க, போட்டியில் பங்கு பெற்ற. இது இப்போ முப்பத்தி ஆறாவது உலக யோகாசன சாம்பியன்.
உலக
இந்த போட்டியில் பங்கு பெற்ற நம் நாட்டை சேர்ந்த எத்தனை வீரர்களை தயார்படுத்தி இருக்கீங்க? எத்தனை பேர் பங்கு பெற்ற போகிறாங்க
சுமாராக இந்த போட்டியில் கலந்து கொள்ள ஒரு இருநூற்றம்பது முந்நூறு நம் நாட்டு வீரர்கள் வந்து கலந்து கொள்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
நம் நாட்டு சார்பாக? ம்
பெயர் விருப்ப விவரங்கள் அனைத்தையும் அறிய தந்திருக்கிறார்கள்.
ம்
இந்த காலம் இந்த அளவு வந்து குறைஞ்சதுக்கான காலம் வந்து கண்டியில் நடைபெற்றதால், இதே கொழும்பில் நடைபெற்றால் இது கூடுதலான வரவு எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
ம் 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 எண்ணிக்கை அதிகம்,
காரணம், கண்டியில் சென்று வரும் போக்குவரத்து, மற்றது அங்கே தங்குமிட வசதி, அதே மட்டும் இல்லாமல் தற்பொழுது வந்து கண்டி தலதா மாளிகையில் நடைபெறும் நிகழ்வுகளின் சன நெரிசல் அதிகமாக இருக்கும், போக்குவரத்து ச நெரிசல்கள், இது போவே இது போன்ற காரணங்களால் வரும் எண்ணிக்கை அளவு வந்து குறைந்திருப்பதை என்னால் அறிய முடிகிறது.
தங்குமிட வசதி, நிகழ்வுகள், அதனால தான் அந்த முடிவு எடுத்தார்.
அதனால தான் அந்த போட்டியின் குறைவாக இருக்கிறார்கள் எண்ணிக்கை.
இது முப்பத்தி ஆறாவது உலக yoga சாம்பியன் போட்டி இலங்கையில் நடைபெறப் போகுது மே மாதம் மூன்றாம் தேதி. நான் நினைக்கிறேன் இதற்கு அடுத்தபடியாக உங்களிடம் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு போட்டி, அது அது என்ன போட்டி?
ஆமாம் ஆமாம், நிச்சயம் நிச்சயம். இதற்கு அடுத்தபடியாக இல்லை, நான் இந்தியாவிலிருந்து வரும் பொழுதே ஒரு பொறுப்போடு தான் வந்திருக்கிறேன்.
ம் ஒரு கனவோடு வந்துட்டு ம்
காரணம் என்னென்றா, இலங்கையிலிருந்து நூற்றி அறுபத்தாறு மா வீரர்களை அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. நூற்றி அறுபத்தாறு அப்படி என்றால் ஒரு வயது எல்லையில் பனிரெண்டு
பிரிவுகளா?
பிரிவுகளாக இந்த போட்டிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
முன்னால் வளையும் ஆசனம், பின்னால் வளையும் ஆசனம், கால்களால் பண்ணக்கூடிய ஆசனங்கள், பேலன்சிங் போச்சர், அப்படி பனிரெண்டு இதுகள் இருக்கிறது.
ம்ஹும்.
இதில் வந்து நூற்றி அறுபத்தாறு பேரை அழைத்து செல்ல முடியும்.
ம்.
நூற்றி அறுபத்தி ஆறு பேரை அழைத்து செல்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
இதை வந்து நாங்கள் வருங்காலத்தில் வந்து மாகாண மட்டத்தில் தெரிவு செய்ய போகிறோம்.
தேர்வு செய்ய போகிறீங்களா?
ஆசிரியர்கள், தலைவர்கள் மாகாண மட்டத்துக்கு தெரிவு செய்து அதன் மூலம் புதிய புதிய போட்டியாளர்களை உருவாக்கி, புதிய ஆசிரியர்களை உருவாக்கி, அதே போல் ஆசிரியர்களுக்கு செல்லும் களவு சீட்டு இலவசமாகவும், உணவு, தங்குமிடம் இவை போன்றவை இலவசமாகவும் இந்திய அரசாங்கத்தால் வழங்க முடியும் என வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள்.
ம். வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ம்.
இந்த முறையும் கூட எனக்கு இவை அனைத்துமே கிடைத்திருந்தது.
ஆ.
இன்னும் காசு கைக்கு வரல, வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள், தருவார்கள் என்று. கண்டிப்பாக தருவார்கள். ஏனென்றால் நாங்கள் அங்கு போட்டிக்கு சென்று எமக்கு தந்த பரிசில்கள் எண்ணில் அடங்காவை.
ம். ம். இதில் வந்து ஒரு யோசனையாக எடுத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த யோகாசன பயிற்சியை இலங்கையில் வந்து மற்ற இடத்துக்கு மாகாணங்களுக்கு கொண்டு செல்ல பாடசாலை மட்டத்தில் இது சம்பந்தமாக எதுவும் ஆர்வம் காட்டுறீங்களா? அப்படி கிடைத்தால் வாய்ப்பாக இருக்குமா?
நிச்சயமாக தற்பொழுது என்னை பொறுத்தவரை இலங்கை முழுவதும் உள்ள பாடசாலைகள் மற்றும் கலாச்சார குழுக்கள் இல்லாட்டி சங்கங்கள்,
ம்.
இளைஞர் சம்மேளனம், இப்படியான அனைத்து விதமான குழுக்களுக்கும் என்னை தொடர்பு கொள்ளும் நபர்களுக்கு இலவசமாக yoga பயிற்சி பற்றை, ஆசிரியர்களுக்கான பயிற்சி பற்றை, ஆசிரியர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அனைத்தையும் நான் செய்து கொண்டு வருகிறேன்.
ம்.
என்னை அவர்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டுமில்லை, எங்களோட இருக்கிற இந்த ஆசிரியர் குழு இவங்களோடையும் தொடர்பு கொள்ளலாம். இப்பொழுது நமது ஆசிரியர்களும் உற்சாகமாக இருக்கிறார்கள். இலங்கையில் yoga யோகாசனத்தை வளர்க்க வேண்டும், இன்னும் மென்மேலும் போட்டியாளர்கள் உருவாக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். என்னை விட ஆர்வமாக அவர்கள் இருப்பதை என்னால் காண முடிகிறது.
இந்தியாவில் நடைபெற்றது போன்று இனி வருகின்ற நாட்களில் உலகளாவிய ரீதியில் வேறு என்ன போட்டிகள் நடைபெற இருக்கு?
அடுத்து இரண்டு வருடத்துக்கு ஒரு தடவை ஆசிய கிண்ணம் நடைபெறும்.
ம்.
அடுத்த வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் வந்து உலக கிண்ணத்துக்கான போட்டி வேர்ல்ட் யோகாசனா ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடைபெறும்.
ம்.
அந்த போட்டிகள் நடைபெற்றதுக்கு பின்னர் ஜப்பானில் நடைபெறக்கூடிய ஆசிய போட்டிகளுக்கு யோகாசனா டெமோ காட்சிகள் வந்து காண்பிக்கப்படுது. அதற்கான தேர்வு குழு வந்து இந்த ஏசியன் சாம்பியன்ஷிப், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் இரண்டிலும் இருந்து ஆட்களை எடுத்து ஜப்பான் சென்று காட்சிகள் செய்யக்கூடிய யோகாசனா காட்சிகள் செய்து காமிக்கக்கூடிய வீரர்களையும் பயிற்றுவிப்பாளர்களையும் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறது.
இன்னும் ஒரு கேள்வி உங்களிடம். அதனுடைய தமிழை வணக்க நிகழ்ச்சியினூடாக இந்த யோகாசனம் பற்றி அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களில் பெற்றோருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நிச்சயமாக பெற்றோருக்கு நான் சொல்ல வேண்டியது, மாணவர்களின் அறிவு மாத்திரமில்லை, திறமை, மற்றது அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களின் ஆரோக்கியம், இவை அனைத்தையுமே வடிவமைக்கக்கூடிய, இல்லாவிட்டால் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் இந்த யோக கலை வந்து முதலிடம்.
ம் ம்
இதையே அடித்தளம். நாம் ஒரு வீடு கட்டும் பொழுது எப்படி அடித்தளத்தை இடுகிறோமோ அதே போன்று நமது மகன்மார் மகள்மார் மாணவர்களுக்கு அடித்தளத்தை விட வேண்டும்.
ம்
அப்படி விடும் பொழுது இவர்களின் அறிவாற்றல், நினைவாற்றல், ஆரோக்கிய ஆற்றல் இவை அனைத்தும் மிகவும் வலிமை பெறும். இதற்கு மாணவர்களை பெற்றோர்கள் உற்சாகத்துடன் சந்தோஷத்துடன் இவர்களை yoga வகுப்புகளுக்கு மற்றும் அனுப்பி வைக்க வேண்டும்.
அனுப்பி வைக்கணும்.
அது பெற்றோர்களின் தங்களது கடமை.
ஆசிய கிண்ண இரண்டாவது யோகாசன போட்டியில் பதக்கங்களோடு நம் நாட்டுக்கு வருகை தந்திருக்காங்க. இதற்கு பிறகு முப்பத்தி ஆறாவது வேர்ல்ட் சாம்பியன் யோகாசனம் நடைபெற போகுது. இன்னும் நிறைய போட்டிகளுக்கு உலகளாவிய ரீதியில் செல்ல இருக்கின்றார்கள். இந்த யோகாசனம் yoga யோகாசனம் என்று இரண்டு விதமாக ஒரு பிரித்து உதாரணமாக கூறியிருந்தார். எனவே உள்ளத்துக்கும் சரி, இல்லைன்னு சொன்னால் உடலுக்கும் ஒரு ஆரோக்கியமாக இருந்து உத்தியோகபூர்வமாக ஒரு ஆசிய மெய்வல்லுநர் போட்டியில் ஒரு போட்டியாக இது அங்கீகரிக்கப்படுகின்றது. எனவே பாடசாலையில் கல்வி கற்கின்ற தம்பி தங்கைகள் இதில் ஆர்வம் காட்டினால் எதிர்காலம் இன்னும் சிறப்பாக அமையும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நாடுகளின் அரசர்கள், அரச தலைவர்கள் இதற்கு என்ன சொல்கிறோம் உதவிகள் செய்து ஆர்வம் காட்டும்போது நம் நாட்டிலும் அது போன்ற சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் இன்னும் வழியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆதவனின் தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் அதிதிகள் பகுதியில் இன்றைய தினம் இலங்கை யோகாசன சம்மேளனத்துடைய தலைவர் யோகாச்சாரியார் ஆரோக்கியசாமி ராஜ்குமார் அவர்கள் எங்களோடு இணைந்திருந்தார். நன்றி.
நன்றி.